சென்னையில் கடந்த 13 நாட்களாக போராடி வந்த தூய்மை பணியாளர்களை நள்ளிரவில் போலீசார் கைது செய்தனர். இதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது, தங்களின் உரிமைகளுக்காக அமைதியான முறையில் போராடிய தூய்மை பணியாளர்களை திமுக அரசு இரவோடு இரவாக கைது செய்தது. இந்த நடவடிக்கை மனிதாபிமானம் செய்திகள் தெரிவிக்கின்றன. எதிர்க்கட்சியாக இருந்தபோது அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற சொல்லி அவர்கள் போராடி வந்தனர். தூய்மை பணியாளர்கள் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டனர். குண்டு கட்டாக இழுத்துச் சென்ற போது பெண் பணியாளர்கள் மயக்கமடைந்தனர். மேலும் அவர்கள் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் மனசாட்சி உள்ள எவராலும் தாங்க முடியாதது. பெண்களுக்கு எதிரான வன்முறையாக இது பார்க்கப்படுகிறது. காயமடைந்தவர்களுக்கு உடனடியாக மருத்துவ உதவி அளிக்க வேண்டும். அவர்களின் உடல் நலத்தை பாதுகாக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் தொடர்பு கொள்ள முடியாதபடி அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எந்த உதவியும் கிடைக்காத வகையில் உள்ளனர். குடும்பத்தினருடன் கூட பேச முடியாத அளவுக்கு அவர்களை அடைத்து வைத்திருப்பது சரியல்ல. அவர்கள் தேச விரோதிகளா? ஆளும் அரசுக்கு மனசாட்சி இல்லையா? இந்த செயல் மக்கள் ஆட்சிக்கு எதிரானது. இது கொடுங்கோல் ஆட்சி போல் உள்ளது. தூய்மை பணியாளர்கள் என்ன தேச விரோதிகளா என்று கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆளும் அரசுக்கு மனசாட்சி சிறிதளவேனும் இருக்கிறதா என்றும் கேட்கப்படுகிறது. எதிர்க்கட்சி போராடி வருகிறார்கள். அந்த வாக்குறுதிகளை ஏன் இன்னும் நிறைவேற்றவில்லை? நிறைவேற்ற முடியாது என்றால் ஏன் வாக்குறுதி அளித்தீர்கள்? கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். அவர்கள் போராடுவதற்கு மாற்று இடம் வழங்க வேண்டும். அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அராஜக போக்குடன் கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது. இவ்வாறு அவர் கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.